Welcome to P T N cinema. நம்ம கேப்டன் விஜயகாந்த் அவர்கள் நடித்த படங்கள், வெளிவராத இருந்த படங்கள், எந்தெந்த படங்கள் மொத்தம் என்று தான் நாம் பார்க்க போகிறோம். வாருங்கள். பூஜையோடு நிறைய படங்கள் நின்றிருக்கும், நிறைய படங்கள் பேப்பரில் வெளிவந்திருக்கும், வெளியில் வந்திருக்காது. என்னென்ன படங்கள் என்று பார்க்கலாம். முதலாவதாக மலையாள கிளாசிக் இயக்குனராகிய பி எம் மேனோன் இயக்கத்தில் தணல் மணக்கும் பூக்கள், இந்த படத்தை தான் கேப்டனை வைத்து இயக்கதாக இருந்தது. அன்று பத்திரிகையிலும் பேப்பரிலும் வெளிவந்தது. அதற்கு படம் இந்த படம் நின்றுவிட்டது. இரண்டாவதாக மூங்கில் கோட்டை, இந்த படத்தை டைரக்டர் ஆபாவாணன் அவர்கள் இயக்கியுள்ளார். இந்த படத்தில் ராம்கி, கேப்டன் விஜயகாந்த் போன்றோர் நடிப்பதாக அன்று பேப்பரில் வெளிவந்தது. உத்தரப்பிரதேசத்துக்கு ட்ரெயினில் போனாங்கன்னு சொல்லி பேப்பரில் வெளிவந்தது. அதற்கு பிறகு இந்த படம் நின்று போனது. மூன்றாவதாக மனித தர்மம், இந்த படத்தை எடிட்டர் ஜெயச்சந்திரன் அவர்கள் இயக்கியிருந்த படம். இந்த படத்தில் பானுபிரியா, கேப்டன் போன்ற பலர் நடிக்கிறதாக இருந்தது. இந்த படமும் போஸ்டர் பூஜை எல்லாம் போட்டு வெளிவந்தது. ஒரு பாடல் காட்சியெல்லாம் எடுக்கப்பட்டது. அந்த பாடல் காட்சியில் தான் கருப்பு நிலா ராஜநடையில் இணைக்கப்பட்டது. நான்காவதாக தாயகம், இந்த படத்தில் தான் கேப்டன் விஜயகாந்த் அவர்களும் விஜயசாந்தியும் இணைந்து நடிப்பதாக இருந்தது. ஆர் கே செல்வமணி இயக்கத்தில் இந்த படம் இயக்கியிருந்தது. இதே டைட்டில் படத்தில் தாயகம் என ஒரு படம், இந்த படத்தை ரமேஷ் இயக்கியிருப்பார். இந்த படம் வெளிவந்தது. அதற்கு அடுத்து ஆர் கே செல்வமணி இயக்கத்திலே மே தினம், இந்த படம் போஸ்டர் பயங்கரமாக வெளிவந்தது. இது ஒரு கோலிவுட் ரேஞ்சில் எடுக்கதாக இந்த படம் போஸ்டரு பேப்பர் கட்டெலாம் நிறைய வெளிவந்தது. அதற்கு படம் இந்த படம் நின்று போனது. அதற்கு அடுத்து இந்நாட்டு மன்னர்கள், இந்த படத்தில் கேப்டன் விஜயகாந்த், பிரபு, கார்த்திக், சத்யராஜ் போன்றோர் நடிக்கிறது இருந்தது. இந்த படம் வந்து நடிகர் சங்கத்திற்காண்டி இந்த படத்தை நடித்து கொடுப்பதாக இந்த படம் இயக்க வந்தது. இந்த படம் போஸ்டரோடு வந்தது. அதற்கு படம் இந்த படம் எடுக்கவில்லை. கடைசியாக my friend என கோலிவுட் படத்தில் கேப்டன் நடிக்கதாக செய்தி வெளிவந்தது. அதற்கு அடுத்து இந்த படம் சில காரணங்களால் நின்று போனது, நடிக்கவில்லை. அதற்கு அடுத்து தமிழன் என்று சொல்லடா என்ற படத்தில் கேப்டன் கடைசியாக நடித்த படம். அந்த படம் நடித்து காட்சிகள் எல்லாம் எடுக்கப்பட்டது. அந்த படம் திரைக்கு வரவில்லை. போன்ற எட்டு படங்கள் கேப்டன் நடிக்கதாக இருந்த படங்கள் செய்திகள் மாத்திரம் வந்தது, படம் வெளிவரவில்லை. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், நெக்ஸ்ட் வீடியோவில் பார்க்கலாம்.